இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பஞ்சு இருக்குது வச்சுங்களேன். இந்த பஞ்சு வந்து எவ்வளோ வெயிட் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு சின்ன பஞ்சு, சின்ன பஞ்சு உங்கள் கையில் வச்சா ஃபூன் ஊதுனா பறந்துடும், அப்படி தானுங்களே? ஆண்டவர் சொல்கிறார், அதுதான் உங்கள் உபத்திரவம்னு சொல்கிறார். அந்த உபத்திரவம் நான் இன்றைக்கி செய்யலான்னு பார்த்தா மறந்துட்டேன். அந்த உபத்திரவம் கஞ்சி ஏதாவது பஞ்சு தான் உபத்திரவம், ஃபூன் ஊதிட்டா ஓடிடும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், நான் ரொம்ப அறிவாளி, நான் ரொம்ப புத்திசாலி. நான் என்ன பண்ணேன், அந்த பஞ்சு தூக்கி தண்ணியில் நனைச்சி நல்லா எடுத்து கையில் வச்சு உஃபு உஃபுன்னு ஊதின்னு உட்காந்துங்கிறேன். எங்கே அந்த பஞ்சு பறக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ பறக்காது. ஏன்னா இப்போ அந்த பஞ்சு லேசான பஞ்சை நான் என்ன பண்ணிட்டேன், தண்ணிக்குள்ளே நுழைச்சி தண்ணியிலேருந்து வெளியே எடுத்து வெயிட் ஆக்கி வச்சிட்டேன். வெயிட் ஆக்கி வச்சு இப்போ நான் ஊதி ஊதி நிற்கிறேன். என்ன ஆண்டவர் உங்களுக்கு கண்ணு இல்லை, என்ன ஆண்டவர் உங்களுக்கு காது இல்லை? ஆண்டவர் சொல்ற உனக்கு தான் ஒன்றுமே இல்லை. நான் உனக்கு கொடுத்து அனுமதிச்சது லேசான உபத்திரவம். நீ அந்த உபத்திரவத்தை ஸ்ட்ராங் ஆக்கி நல்ல பில்டிங் போட்டு காங்கிரீட் போட்டு கட்டடம் கட்டி வச்சு அதுக்கு மேலே உட்காந்துன்னு உப்பு உப்புன்னு ஊதா எப்படி போவோம்? அப்போ ஆண்டவர் சொல்றார், நீ நடக்கிற சூழ்நிலைகளை பார்த்து கொண்டு இருந்தேன்னு சொன்னா கண்ணுல இன்னும் காணாமல் இருக்கக்கூடிய அந்த கன மகிமையை கொடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையை நீ பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால ஆண்டவர் சொல்றார், நான் அனுமதிச்சது உனக்கு பஞ்சு தான். அந்த பஞ்சை நீ பஞ்சா வச்சு அது ஊது. நீ ஊதுனோடனே அது உன்னை விட்டு பறந்து போயிடும். திரும்ப அதை நீ தேடினாலும் கிடைக்காது. ஆனா நீ அதை நான் தண்ணியில போட்டு ஊற வச்சு உன் கையில வச்சு கஷ்டப்பட்டு ஊதுனா கூட அது உன் கையை விட்டு கீழே தான் விழும். திரும்ப உன் கண்ணு பார்க்கும், மறுபடியும் அது மேலே உனக்கு ஆசை வரும். அதை தூக்கி நீ மறுபடியும் கையில் வச்சுக்குவ, மறுபடியும் அதை நீ ஊதுவ. அப்போ மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவம் கொடுப்பது உங்களை அழிக்க கிடையாது, உங்களுடைய உள்ளத்தை பலப்படுத்த, உங்களுடைய உள்ளத்தை ஸ்ட்ராங் ஆக்க. காரணம், அந்த தரிசனம் சாதாரண தரிசனம் கிடையாது, அது அசாதாரணமானது, அது பெரியது, அது கனநித்திய மகிமை உடையது. அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது நீங்க நிச்சயமாகவே தேவனை மகிமைப்படுத்தக்கூடியதாக உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். நல்ல கரங்களை தட்டுங்களேன்.